Hi friends, welcome to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நிலக்கடலை வந்து அறுவடை செஞ்சிட்ருக்குறாங்க. நம்ம ஊரில் வந்து Erode மாவட்டத்தில் மஞ்சள் வந்து அதிகமாக சாகுபடி செஞ்சாலும் நிலக்கடலையும் ஒரு சிலர் பேர் போட்டுட்ருக்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காய் வந்து பெருசாக முட்டுவலி அதிகமாகி பெருசாக மிச்சமாகாதுங்க. ஆனால் வந்து இந்த கடலைக்கொடி வந்து தேவைப்படுது கால்நடை வளர்ப்புக்கு. அதாவது ஆட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலைக்கொடி வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் ஒரு சிலர் வந்து இந்த நிலக்கடலை வந்து சாகுபடி செய்கிறாங்க. இந்த பட்டம் பார்த்திங்கன்னா பங்குனி பட்டம் பார்த்திங்கன்னா இந்த நூறுலேருந்து நூற்றி பத்து நாள் ஆகுங்க. இல்லைன்னா வந்து காய் வந்து முளைச்சிரும். இதே கார்த்திகை பட்டம் பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாள்லேயே அறுவடை செய்யலாங்க. பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ வந்து காய் வந்து பறிச்சிட்ருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து சுமாராக இருக்கிறனால மூட்டைக்கு வந்து அறுநூற்றம்பது ரூபா ரேட் கொடுத்து காய் பறிச்சிட்ருக்குறேங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே கார்த்திகை மாதம் வந்து நானூறு நானூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு ஒரு மூட்டை பறிச்சது வந்து இப்போ வந்து அறுநூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு பறிச்சிட்ருக்குது. காரணம் வந்து காய் வந்து சுமாராக இருக்குதுங்க. செடி வேணால் ரொம்ப வளர்ந்துருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.